Good morning guys. Cigarette smoking, இதை குடிக்கிறதுனால உங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, உங்கள் கூட இருக்கவங்க எல்லாருக்கும் தான் பாதிப்பு, உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே பாதிப்பு தான். சைடு எஃபெக்ட் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. Number 1, cancer, lung cancer, oral cancer, oesophagus cancer வர வாய்ப்பு இருக்குது. பேங்க்ரியாட்டிக் கேன்சர் வர வாய்ப்பு இருக்குது. பிளாடர் கேன்சர் வர கூட வாய்ப்பு இருக்குது. நம்பர் 2, சிஓபிடி, நுரையீரலில் வர ஒரு நோய் தான் இது. கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வர வாய்ப்பு இருக்குது. நம்பர் 3, ஸ்ட்ரோக், பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு கை காலோ ஈட்டுக்கு வாய்ப்பு இருக்குது. Number 4, coronary artery disease, அதாவது ஹார்ட்டில் வரக்கூடிய ஒரு நோய் இது. Number 5, ulcer, high risk, 70% ulcer வர வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு, நீங்கள் இதை புகையிலையை தொடர்ந்து விடாமல் பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா. இன்ஃபெர்டிலிட்டி, குழந்தையின்மை வர வாய்ப்பு இருக்குது. Number 7, loss of appetite, அதாவது பசியின்மை, பசியே எடுக்காது உங்களுக்கு, நீங்கள் ரொம்ப ஒல்லியாகிடுவீங்க. நம்பர் 8, பிளர்டு விஷன், கண் மங்கலாக தெரியும். அதுக்கடுத்து நம்பர் 9, ஃபியர் அண்ட் ஆன்சைட்டி, பயமாக இருக்கும், ஏதாவது பார்த்தா படபடப்பாக இருக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு தோணும். நம்பர் 10, நோ கான்சன்ட்ரேஷன், எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியாதுங்க, கான்சன்ட்ரேட் பண்ண விடாது. ஸோ காய்ஸ் ப்ளீஸ், இது எல்லாத்தையும் நீங்கள் விடணும், தவிர்க்கணும், அதான் ரொம்ப நல்லது. உங்கள் உடம்பு தான் முக்கியங்க, உடம்பங்காட்டியும் வேறு ஒன்றும் முக்கியம் இல்லை. ஸோ இதை படிப்படியாக குறைச்சிட்டு வந்து விட்டுடுங்க, அதுதான் நல்லது. உங்களுக்கும் நல்லது, உங்கள் கூட இருக்கவங்களுக்கும் நல்லது, உங்கள் சுற்றி இருக்க எல்லாருக்கும் நல்லதுங்க. இத்தனை நோய் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் நீங்கள் அஃபெக்ட் ஆவீங்க, உங்கள் ஃபேமிலி அஃபெக்ட் ஆகும். விற்கிறவன் பணக்காரனாக போயிட்டே தான் இருப்பான். ஆனால் நம்ம நிலமை யோசிச்சு பார்க்கணும். நம்மளுக்குன்னு புள்ள குட்டி இருக்குது, மனைவி இருக்காங்க, அதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் எல்லோரும். அக்காங்க இருக்காங்க, எல்லாரையும் பார்க்கணும் காய்ஸ். ஸோ இந்த பழக்கத்தை படிப்படியாக குறைச்சிட்டு வந்து விட்டுடுங்க, அதான் நல்லது. Thank you guys.